வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மாவட்ட ஊராட்சி அலுவலக கட்டிட திறப்பு விழாவில் அமைச்சர் பொன்முடி பங்கேற்றார். ரூபாய் எண்பத்தி மூணு லட்சம் செலவில் கட்டப்பட்ட கட்டிடம் கல்வெட்டில் அமைச்சர் மஸ்தான் பெயர் இடம்பெறவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இனி விரிவான செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் ஊராட்சி அலுவலக கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் அமைச்சர் பொன்முடி, மாவட்ட ஆட்சியர் பழனி ஆகியோர் கலந்து கொண்டனர். ரூபாய் எண்பத்தி மூணு லட்சம் செலவில் புதிதாக கட்டப்பட்ட கட்டிடத்தினை அமைச்சர் பொன்முடி திறந்து வைத்தார். விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன், அன்னியூர் சிவா ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் பெரும்பான்மையான மாவட்ட கவுன்சிலர்கள் கலந்து கொள்ளவில்லை என குற்றச்சாட்டு நிலவி வரும் நிலையில் அமைச்சர் மஸ்தான் பெயர் கல்வெட்டில் இடம்பெறவில்லை என்ற குற்றச்சாட்டும் நிலவி வருகிறது. அப்போது செய்தியாளர்களை சந்தித்த பொன்முடி, கலைஞர் நாணயம் வெளியிட்டது தொடர்பாக கேட்கப்பட்ட கேள்விக்கு, உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்று தமிழக முதல்வர் சொல்லியிருக்கிறார் என்று கூறினார். ஜி த்ரீ செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.